கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. சுகமாக இருக்கிறீர்களா? சுகமாக இருப்பீர்கள் என்று நான் கர்த்தருக்குள்ளே விசுவாசிக்கிறேன். இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் மத்தேயு இருபத்தி மூன்று முப்பத்தி ஏழு. எருசலேமே, எருசலேமே, தீர்க்கதரிசிகளை கொலை செய்து உன்னிடத்தில் அனுப்பப்பட்டவர்களை கல்லெறிகிறவர்களே, கோழி தன் குஞ்சுகளை தன் சிறகுகளின் கீழே கூட்டி சேர்த்து கொள்ளும் வண்ணமாக நான் எத்தனை தரமோ உன் பிள்ளைகளை கூட்டி சேர்த்து கொள்ள மனதாயிருந்தேன், உங்களுக்கோ மனதில்லாமற் போயிற்று. அல்லேலூயா. இங்கே எருசலேம் நகரத்தை பார்த்து சொல்றார். எருசலேம் மகாராஜாவின் நகரம், எருசலேம் சமாதானத்தின் நகரம். அப்படிப்பட்ட நகரத்தில் இருக்கிற அந்த மக்கள் என்ன செய்யறாங்களா? தீர்க்கதரிசிகளை கொலை செய்யறாங்க. செய்து அது மாத்திரம் அவரிடத்தில் அனுப்பப்பட்டவர்கள் என்ன பண்ணாங்க? கல்லெறிகிறாங்க சொல்லி பரிதாபத்தோடு சொல்லிட்டு சொல்றாரு, இந்த கோழி தன் குஞ்சுகளை சிறகுகளை கீழே கூட்டி சேர்த்து கொள்ளும் வண்ணமாக. உதாரணத்தை சொல்ற பாருங்க, இந்த கோழி தன் குஞ்சுகளை என்ன செய்தான்? எதிரிகளிடமிருந்து காப்பாற்றுவதற்காக, பாதுகாப்பதற்காக என்ன செய்யும்? குஞ்சுகளை தன்னுடைய சிறகு கீழே அடைக்கமா அடைக்கலமாக பாதுகாக்கும். உதாரணத்துக்கு அந்த செடிங்க கீழே போயிட்டு தீனி பொறுக்கி சாப்பிடும்போது திடீர்னு கழுகோ காக்காவோ வரும்போது இந்த தாய் பறவை, தாய் கோழி என்ன பண்ணும்? கிக் கிக்கின்னு ஒரு சவுண்டு கொடுக்கும். கொடுத்த உடனே எல்லா கோழி குஞ்சும் வந்து தன்னுடைய ரெக்கையும் கீழே பதுங்கிக்கும், அடைக்கலமாக வந்துடும். இப்போ அந்த எதிரிகிட்ட இருந்து அந்த கோழி குஞ்சுகளை அந்த தாய் என்ன பண்ணுது? பாதுகாக்குது. அதுபோல் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எத்தனை தரம் அவருடைய சட்டைகளின் கீழே எருசலேம் நகரத்துக்கு பிள்ளைகளை சேர்த்துக்கொள்ள மனதாக இருந்தார் சொல்றாரு. ஆனால் அவங்களுக்கும் மனம் இல்லாமல் போயிடுச்சு. கோழி குஞ்சு வந்து எப்படி அடைக்கலத்தில் வந்து பாதுகாக்கப்பட்டதோ அதே போல் இயேசு அழைக்கிறாரு. ஆனால் அந்த அழைப்பு அவங்க உதாசீனப்படுத்திட்டு அவருடைய சட்டைகள் கீழே வர மனதில்லாமல் இருக்கிறாங்க சொல்லி வேதனைப்படுறாரு. ஆக நம்ம குறித்து இப்படி வேதனைப்படாதபடிக்கு நாம் இந்த வசனத்தை கேட்கிற நாளில் இருந்து அவருடைய சட்டைகளின் கீழே அவருடைய அடைக்கலத்தில் இருப்போம். வருகிற கொரோனா மறுபடியும் அச்சுறுத்தி கொண்டிருக்கு. கொரோனாவில் பாதுகாக்கப்பட ஆண்டவருடைய சட்டையின் கீழே அடைக்கலமாக வந்து தங்குங்க. கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நீர் எப்படி பாதுகாக்கிறீர் சொல்லி பார்த்த கோழி தன் குஞ்சுகளை கூட்டி சேர்க்கிற வண்ணமாய் கூட்டி சேர்க்க நீங்க மனதா இருக்கிறீங்க. எருசலேம் நகரத்து மக்களுக்கு அந்த பிள்ளைகளுக்கு மனதில்லாமல் போயிட்டு வேதனையோடு சொன்ன வார்த்தையை நாங்கள் பார்த்தோம் அப்பா. ஆக நாங்கள் உம்மை வேதனைப்படுத்தாதபடிக்கு உடைய வார்த்தை கீழ்ப்படிந்து உம்முடைய சட்டின் நிழலில் இருக்குது. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுது என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.